Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, ரீசெண்டாக நான் கொஞ்சம் ட்ரெஸ் எடுக்க வேண்டிய Nagercoil இருக்கிற mathaji textiles போயிருந்தேன். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போய் என்னெல்லாம் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்துடலாமா? ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இருந்துங்க. அதுக்கு மேலே ஆஃபர் நிறைய போட்டிருக்காங்க. இது ஒரு ஹோல்சேல் துணி கடைங்க. ரீட்டைலாகவும் கொடுப்பாங்க. வீட்டிலே சின்ன சின்ன பொட்டிக் மாதிரி வச்சுருக்கவங்க துணியெல்லாம் எடுத்து வீட்டில் இருந்தே சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிற பெண்கள் இவங்களுக்கு எல்லாமே இங்கே வந்து நிறைய ஆஃபரும் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து ஹோல்சேலில் துணியும் கொடுக்குறாங்க. கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருந்துங்க. நான் கையில் வச்சுருக்க இந்த சேரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா 450 நினைக்கிறேன். இது ரீட்டைல் ப்ரைஸ் தான். நல்லா இருந்து பார்க்குறதுக்கு. இப்போ உள்ள ட்ரெண்டிங் மாடல் இதெல்லாம் ஃபுல் ஸ்டோன் ஒர்க் தான் இருந்தது. லைட் வெயிட்டில் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. நம்ம கெட்டினாலுமே நல்லா இருக்கும். அந்த பார்டரில் ஃபுல்லாகவுமே ஸ்டோன் ஒர்க் வந்துருந்தது. பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்தது. ப்ளவுஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஸ்டோன் வச்சுருந்தாங்க. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய அவைலபிளாக இருந்தது. நிறைய கலர்ஸ் இருந்தது. இது பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை சாரி, இப்போ ட்ரெண்டிங் மாடல். சூப்பராக இருந்து பார்க்கறதுக்கு. கிளாத்துமே நல்லா இருந்தது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 690 சொன்னாங்க. இது ரீட்டைல் ப்ரைஸ் தாங்க. ஸ்டோன் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்தது. ஸ்டோனு பார்டர் லைனில் அந்த பட்டர்ஃப்ளை ஷேப் வந்துருந்தது. பார்க்கறதுக்கு சூப்பராக நம்ம வியர் பண்ணால் சூப்பராக இருக்கும். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க space silk சாரி நிறைய இருந்தது.
காமிங்க.
நிறைய மாடல் இருந்தது. நிறைய வெரைட்டிஸும் இருந்தது. அந்த ஸ்டோன் ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருந்தது. கலர்ஸும் பார்த்தீங்கன்னா நிறைய இருந்தது.
இல்லை, கொஞ்சம் அட்ராக்டிவ் கலர்ஸ் இல்லையா அதில்?
இது தாங்க விசித்ரா சில்க்குன்னு சொன்னாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 590 சொன்னாங்க. இது பார்க்க சூப்பராக இருந்தது.
சரி, லைட்டாக வச்சு காமிங்க.
நிறைய ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருந்தான். ஃபுல்லாக இந்த ஸ்டோன் ஒர்க் வரும்.
ஸ்பேஸ் சில்கில் இந்த மாடல் சாரி வந்து பார்த்தீங்கன்னா 590 சொன்னாங்க. இதுவும் வந்து கொஞ்சம் ட்ரெண்டிங்காக இருந்தது. இப்போ எப்படின்னு தெரியலை, கொஞ்சம் முன்னால் இதுதான் பயங்கர ட்ரெண்டிங்காக இருந்த சாரி. இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருந்தது.
பட்டர்ஃப்ளைல வேற கலர் கொடுங்கண்ணே.
விசித்ரா சில்க்கு, ஸ்பேஸ் சில்க்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க. கிளாத்தும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. இதெல்லாம் ஜார்ஜெட் கிளாத்து நல்லா இருந்தது.
ஃபோட்டோ
இந்த கலர்லாம் கிடைக்கவே கிடைக்காத கலர். வீடியோவில் எப்படி தெரியும் தெரியலை, நேரில் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது அந்த கலரெல்லாம்.
கலருக்கும் அந்த கலருக்கும் கொஞ்சம்
பட்டர்ஃப்ளை சாரிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருந்தது.
இது வந்து என்ன சொன்னீங்க? 690 சொன்னீங்க.
ஆமாம், உங்கள்கிட்ட அந்த மாடல் தானே இருக்குது, அந்த கலர். ஃபோனில் அந்த கலர் வேறு கலரில் காட்டுது.
அந்த துணி வந்து நல்லா அழகா
இதே கலர் வந்து என்கிட்ட இருக்கு அந்த சாரி.
இது பட்டர்ஃப்ளை மாடல். இது என்ன மாடல் சொன்னீங்க?
பேசல் மாடல், பேசல் பேசல்.
பேசுங்க.
ம்.
தீபாவளிக்கு என்ன? இதுல என்ன ரேட்டு?
நில்லுங்க, திருப்பி சொல்லுங்க,
இது 590, ரேட் வந்து 590.
திருப்பி சொல்லுங்கம்மா.
வந்து எப்படின்னா இது வந்து 590.
விசித்ரா சில்க்லேயே நிறைய கலர்ஸ் இருந்துங்க. பட்டுலேயே நிறைய மாடல் இருந்துங்க. நான் எல்லாத்தையுமே பார்க்கல. எனக்கு இந்த மாடல் நான் பார்த்துருந்த இந்த ட்ரெண்டிங் மாடலெல்லாம் நல்லா பிடிச்சிருந்தது, அதான் பார்த்துட்டு இருந்தேன். உள்ளாலையுமே நிறைய கட்டுக்கட்டாக வச்சுருந்தாங்க.
இது என்னத்த வச்ச?
ஹோல்சேல் கடையானதுனால கடை பார்க்க வெளியே சின்னதாக தாங்க இருக்கு. ஆனால் உள்ளால நிறைய திங்ஸ் இருக்கு. அப்புறம் லெஹங்கா, தாவணி இந்த மாடல் எல்லாமே நிறைய உள்ளால வச்சுருந்தாங்க. லெஹங்காயில நிறைய மாடல் இருந்துங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3000 சொன்னாங்க. கலர்ஸும் நிறைய இருந்தது. ஷால் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தாவணி மாதிரியும் போட்டுக்கலாம், அப்படி பெருசாக இருந்தது. சின்ன பிள்ளைங்களுக்கு இருக்காதுங்க, லேடிஸுக்கு மட்டும்தான் இருக்கும் மோஸ்ட்லி. இந்த கடையில் வந்து லேடிஸுக்குள்ள எல்லா திங்ஸும் வாங்கலாம்.
எடுக்காதுங்க, எடுக்க.
நிறைய கலர்ஸ் இருந்துங்க. நான் எல்லாத்தையுமே பிரித்து பார்க்கல. அப்புறம் இங்கே வந்து யூனிஃபார்ம் சாரீஸும் நிறைய அவைலபிளாக இருக்குங்க. நம்ம சொல்லி வச்சுருந்தா போதும் 2 நாளே தருவாங்க. மோஸ்ட்லி அங்கே எப்போவுமே இருக்கும் ஸ்டாக்கில்.
தள்ளுங்க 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 தள்ளுங்க.
லெகின்ஸ் எல்லாம் பிராண்டட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ரேட்டு கம்மியாக கொடுப்பாங்க.
சின்ன பிள்ளை.
அந்த கிரே கலர் காமிங்கம்மா. இது டார்க் கலர். ஆ ஆ சிவன் இல்லையா? எடுக்க முடியலையா? அது ஒயலட் கலர். ம்
இதெல்லாம் லெஹங்கா தாங்க. ஆனால் தாவணி மாடல்லே நம்ம போட்டுக்கலாம். இது வந்து அன்ஸ்டிச்சடு தான்.
பரவாயில்ல.
நம்ம வந்து தேவையான அளவு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக அன்ஸ்டிச்சட் கிடையாதுங்க, செமி ஸ்டிச்சடில் இருந்தது. நம்ம வந்து அதை பார்த்து நம்மளுக்கு தேவையான அளவில் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம்.
இது வந்து ஸ்டிச் பண்ணலாம். இது எல்லாமே வந்து நானே ஸ்டிச் பண்ணேன். இது எல்லாமே நானே ஸ்டிச் பண்ணேன்.
அதோட ஷால் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக இருந்தது.
சரி போதும்.
யூனிஃபார்ம் சாரீஸ்லேயே நிறைய அவைலபிளாக இருந்தது. சாரீஸ் மட்டும் இல்லைங்க, டாப்ஸ் எல்லாம் நிறைய இருந்தது. Tops model, 3 piece set, kurti நிறைய மாடல் இருந்தது அங்கே. நான் எல்லாத்தையுமே பார்க்கல, கொஞ்சம் தான் பார்த்தேன்.
கிளாத் எல்லாம் காட்டுங்க. இது என்ன கிளாத்?
ஆமாம்.
இது என்ன கிளாத்?
நான் கையில் வச்சிருக்க டாப் எல்லாம் பார்த்தீங்கன்னா 750க்கு இருந்தது. ஆஃபீஸ் வியர் பண்ணுற மாதிரி 350லேருந்தே இருந்தது. தினமும் வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது மாதிரி ஆனால் ட்ரெஸ்ஸும் பார்க்க வந்து குவாலிட்டியாக சூப்பராக தான் இருந்தது. இந்த ட்ரெஸ்லாம் 350 தாங்க. இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் அங்கே இருந்தது.
இது எல்லாமே வந்து 350.
இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்டிங் நினைக்கிறேன். சூப்பராக இருந்தது. ஃபுல் ஸ்டோன் ஒர்க் தான். இதெல்லாம் 850க்கு சொன்னாங்க.
அப்படியே வைங்க,
நல்லா இருந்தது, கிராண்டாக இருக்குது. நம்ம ஃபங்க்ஷன்ஸ் வேர் மாதிரி சூப்பராக இருந்தது.
அப்படியே வைங்க.
இது
அப்புறம் நான் இன்னைக்கு நைட்டி பீஸ் எடுக்க தாங்க போயிருந்தேன், ஸ்டிச் பண்ண வேண்டி. நைட்டி பீஸு நிறைய இருந்தது. அப்புறம் வந்து இன்ஸ்கர்ட்டு, ப்ளவுஸ் பீஸு எல்லாமே ரேட்டு கம்மியாக இருந்தது. ஷாலெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 பீஸ் வந்து 100 ருபீஸுக்கு இருந்தது. நைட்டி பீஸும் பார்த்தீங்கன்னா நிறைய வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து 160க்கு போட்டிருந்தாங்க. 3 மீட்டர் வந்து 160. நிறைய மாடல் இருந்தது. இந்த பெயிண்ட் நான் போகணும்னு நினச்சேன், ஆனால் அது போகலைங்க.
ம், நல்லா இருக்கு கலர்.
நல்லா இல்லையா?
ஆமாம்.
இது இருக்குமா? நல்லா இருக்கு. வேற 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 இருக்கா?
இந்த பிங்க் கலர் பாருங்க, அதான் நல்லா இருக்கு.
இது இது கலரா?
ஏமா எல்லோ வேணும்? எல்லோ வேணும், பிங்க்கு.
இது பெஸ்ட்டாக இந்த மாதிரி இது
ஆமாம்.
இது மாவு
ஆஹா. ம்.
போவாதா?
அதை எடுத்து அதே அதே.
170.
எனக்கு பிடிச்சது மாதிரி 3 கலர்ஸ் எடுத்துக்கிட்டேங்கன்னா இது எல்லாமே வந்து ரீட்டைல் ப்ரைஸ் தாங்க. ஹோல்சேலில் உங்களுக்கு வேணும்னு சொன்னால், யாராவது வீட்டில் இருந்து சிம்பிளாக பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் இந்த கடையை விசிட் பண்ணி பாருங்கள். குவாலிட்டியாகவும் ட்ரெஸ் எல்லாம் இருக்குது.
போவாதா?
அப்புறம் ஹோல்சேல் ரேட்லேயும் தருவாங்க. எடுக்க போனதுன்னு நைட்டி பீஸ் தாங்க. ஆனால் வந்து sarees எல்லாம் பார்க்கும்போது எனக்கு அங்கேருந்து வர்றதுக்கே மனசு இல்லை. ஆனாலும் பிரியா மனதுடன் எப்படியோ நான் வந்தேங்க. Space silk saree, butterfly saree மேலே அவ்வளோ ஆசையாக இருந்தது. எப்படியாவது ஒன்று எடுக்கணும். திரும்ப நான் திரும்ப அங்கே போவேங்க. அப்போ நம்ம எடுக்கதை பார்க்கலாம். தீபாவளிக்கு முதல் நாள் தான் போயிருந்தேன். தீபாவளி ஸ்வீட் பாக்ஸ் தந்தாங்க. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Nagercoil லேருந்து செம்மாங்குடி ரோட்டில் தாங்க இருக்குது. நன்றி.